இதுவரை காலமும் நாட்டில் ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படுவதில்லை. இரண்டு கட்சிகள் தான் இந்த நாட்டில் ஆண்டு கொண்டு வந்தது. ஒரு முதலாளித்துவ கட்சி, தேசிய மக்கள் சக்தியான ஜேவிபியினர் இம்முறை ஒரு மாற்றத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு தொழிலாளர் வர்க்கத்தை சேர்ந்த கட்சி. இந்த நாட்டில் அனுர திசாநாயக்க ஜனாதிபதியாக மட்டும் இந்த பிரதேசத்தில் அனுர திசாநாயக்க யார் என்று தெரியாமல் இருந்திருக்கு. உங்களின் அவரின் தகவல்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கும். எவ்வாறு அவர் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர், உங்களை மாதிரி இந்த பிரதேசத்திலிருந்து கொட்டில் வீடுகளில் இருந்து வந்தவர், உங்களை மாதிரி வறிய மக்கள் இன்று நாட்டின் ஜனாதிபதியா இருக்கிறார். நான் ஒரு உதாரணத்தை கூறுகிறேன். அவர் ரயில் பெட்டியில் வடை வித்திருக்கிறார். அவரே கூறியிருந்தார். ஏனென்றால் கல்வி கற்பதற்காக அவர் ரயில் பெட்டியில் திரிந்து வித்திருக்கிறார். உங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்திருக்கிறார். நாங்கள் ஆட்சி அமைத்து, ஜனாதிபதி ஆட்சி அமைத்து இன்றுடன் கிட்டத்தட்ட 6 மாசங்களை கிடக்கும். எமது நாட்டில் ஒரு வரவு செலவு திட்டம் இப்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. புதிய வரவு செலவு திட்டம் இன்று பார்த்திருப்பீர்கள். உங்களது முக புத்தகங்களூடாக ஊடகங்களுக்கூடாக நீங்கள் தகவலை பெற்றிருப்பீர்கள். நாங்கள் ஆட்சி அமைத்து ஒரு குறுகிய கால பட்ஜெட் செய்திருந்தோம் இந்த நாட்டில். அதில் உண்மையாகவே நாங்கள் இயன்றளவு மக்களுக்கு சேவை செய்திருக்கிறோம். உங்களுக்கு வந்திருக்கும் அஸ்வச இதில் இருப்பீர்கள். அஸ்வச காசு அதிகரித்திருக்கின்றோம். அதே நேரம் பாடசாலை பிள்ளைகளுக்கு 6000 ரூபாய் அஸ்வச பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறோம். அதே நேரம் 300 பிள்ளைகளுக்கு குறைந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு 3000 ரூபாய் கொடுத்திருக்கிறோம் சப்பாத்து வேண்டுவது. இந்த நாட்டின் ஜனாதிபதி கூறுகிறார், கிராமிய மட்டத்திற்கான நிதிப்பாய்ச்சல் கண்டிப்பாக தேவை. அதே நேரம் ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலையை ஆரம்பிக்க போறோம். மாங்குளத்தை மையப்படுத்திய ஒரு பொருளாதார வலயம் ஒன்றை உருவாக்க போறோம். அவ்வாறு என்றால் நாங்கள் கூறுகிறோம், இந்த பிரதேசத்தில் அதிகளவான தொழிற்சாலைகள் உருவாகும் போது இங்கே இருக்கும் இளைஞர்கள் யுவதிகள் வேலைக்கு செல்வர்.